தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் மீது அவதூறு பரப்பியவர்கள் மீது இனி சட்ட ரீதியான நடவடிக்கைகள் தொடரும் என களத்தில் இறங்கியுள்ளது நாம் தமிழர் கட்சி. இந்த தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது திராவிடர்களுக்கு மிகப்பெரிய பொச்சரிச்சலாக இருக்கிறது. தொடர்ச்சியாக முன்னாடிலாம் எந்த மேடை கிடைத்தாலும் இது திராவிட மாடல், இது எங்களால் நடந்ததுன்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தவங்க எல்லாத்தையும் ஒரு ஆள் உடச்சி நொறுக்கிறதால என்ன பேசுகிறதுன்னு தெரியாமல் ஒவ்வொரு மேடைகளிலும் ஏதாவது ஒரு வகையில் மக்களுக்கு எதிரானவர் சீமான் அப்படிங்கிறத பரப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த முறை அவர்களுடைய வாக்கு வங்கி இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல அமைச்சர்கள் கதறுகிற பல காணொளிகளை நம்ம பார்க்க முடிகிறது. அது எல்லாத்துக்கும் மேலே எப்போவுமே சொல்கிறது என்னென்னா, நாம் தமிழர் கட்சியில் எதுவுமே வெற்றியே கிடையாது, வெற்றி இல்லாமலே இந்த பேச்சு பேசுகிறீங்களேன்னு சொல்கிறாங்க. வெற்றி இல்லாமல் பேசும்போது இந்த பயம் இருக்குது அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் நினைப்பதை போல் இல்லாமல் ஆட்சி மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதன் பிறகு திராவிடம் என்பது எங்கே இருக்கும், எப்படி இருக்குங்கிறது அட்ரஸே தெரியாமல் போன மாதிரி தான் ஆகுங்கிறது நம்மளால் உணர முடிகிறது. நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லிக்கொண்டு நேற்றைய தினம் ஒருத்தவர் பேட்டி கொடுத்திருந்தார். திருவண்ணாமலை மாவட்ட காவல் அலுவலகத்தில் அவர் பேரில் புகார் அளிக்கப்பட்டிருக்கு, அவதூறு மேற்கொண்டிருக்காரு நாம் தமிழர் கட்சி மீது அப்படிங்கிறது. அது மட்டும் கிடையாதுங்க, ஏற்கனவே போலி வாட்ஸ்அப் உரையாடல்களை காட்டி இது நாம் தமிழர் கட்சியிலேருந்து வந்தது அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய வீடியோவாக பார்த்திங்கன்னா யூடியூப்பில் பதிவேற்றி எதுவுமே இல்லாமல் அவதூறை பரப்பிக்கிட்டு இருந்த இந்த கரிகாலன்கிறவர் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு விஷயம் நாம் தமிழர் கட்சி செய்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப மன ரீதியாகவே சந்தோஷம் தருது. கரிகாலன் மீதும் பார்த்திங்கன்னா சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. தொடர்ச்சியாக இனி இவரை மட்டும் கிடையாது, பல பேரும் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிறத நம்மால் பார்க்க முடிகிறது. அதுவும் குறிப்பாக இப்போ பேசின ஒரு விஷயத்தை பதிவு பண்ணி திட்டுறாங்கன்னா அதுக்கு நம்ம ஒன்றும் இல்லை, அதுக்கு மறுப்பு சொல்கிறது, அது என்ன காரணத்தால் சொன்னோம் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் எதுவுமே பேசாததை சம்மந்தமே இல்லாமல் பேசி அவதூறு பரப்புறது இருக்குது பார்த்தீங்களா, இது மிகவும் ஒரு கொடூரமான செயல், இழி செயல். அதற்கு இப்படி சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். இதில் நாம் தமிழர் கட்சி செய்திருக்கிற ஒரு மிகப்பெரிய நிகழ்வாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. உங்கள் பார்வைகளை பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்கள்.